கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே தரைப்பாலத்தை மூழ்கடித்த வெள்ள நீரில் சிக்கிய பொதுமக்களை போலீசார் பத்திரமாக மீட்டனர். முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பழனிவேலிடம் கேட்போம். பழனிவேல், வணக்கம். இப்ப அந்த தரைப்பாலத்தில் சிக்கியிருந்த அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டு விட்டனரா? அந்த தரைப்பாலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியை பயன்படுத்தாதவாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறதா? மாற்று போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா?
வணக்கம் மேடம். அதாவது கல்வராயன் மலையில தாழ் தொரடிப்பட்டு வெள்ளிமலை செல்லக்கூடிய ஒரு சாலையில் அமைந்துள்ளதுதான் இந்த மணலாறு. இந்த மணலாறு என்பது பாத்தீங்கன்னா இந்த மணலாறை கடந்துதான் மேல்பாச்சேரி, சின்ன திருப்பதி, கொடமாத்தி உள்ளிட்ட ஒரு 50 கிராமங்களுக்கு வெள்ளிமலை பகுதி மக்களோ இல்ல அங்க இருக்கிற மேல்பாச்சேரி பகுதி மக்களோ வர வேண்டும் என்றால் இந்த மணலாற்றில் உள்ள தரைப்பாலத்தை கடந்துதான் வர வேண்டும். இந்த நிலையில தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள இந்த கனமழையின் காரணமாக கடந்த சில நாட்களாகவே கல்வராயன் மலையில பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக இன்று கல்வராயன் மலை அந்த தாழ் தொரடிப்பட்டு தரைப்பாலம் மூழ்கி கொண்டு தண்ணீர் செல்கிறது. இதனால் மேல்பாச்சேரி, கொடமாத்தி பகுதியில் இருந்த பகுதி மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்காக இன்னைக்கு காலையில வெள்ளிமலை நோக்கி நடந்து வந்தார்கள். அவர்கள் வரும்போது இந்த மணல் ஆற்றில் சிக்கிக் கொண்டார்கள். அப்பொழுது கரியாலூர் போலீசார் மற்றும் தனிப்படை போலீசார் வந்து மேல்பாச்சேரி பகுதியை நோக்கி சாராய ரைடுக்காக இன்று காலை சென்று கொண்டிருக்கும் போது அப்பகுதி மக்கள் அந்த தரைப்பாலத்தில் நீரில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களால் நடந்து வர முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. அப்பொழுது இந்த போலீசார் அவர்களை பார்த்து பத்திரமாக மீட்டு வந்தனர். மேலும் இந்த தண்ணீர் வடியும் வரை அப்பகுதி மக்கள் தரைப்பாலத்தை கடந்து அந்த பகுதிக்கோ இல்ல அந்த பகுதி மக்கள் இந்த பகுதிக்கோ வராத அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு தடுத்து வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பழனிவேல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.